Hi friends, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்துட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்து சரி ஒரு டீ குடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோகித்துக்கு பூஸ்ட் தாங்க போட்டுட்டு இருக்கேன். பூஸ்ட் போட்டு ஆட்டி வச்சுட்டு டீயும் வந்து கொதிச்சுட்டே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கிச்சன் கார்டன் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு வந்து நல்லா புழுதெல்லாம் ஓட்டி வச்சிருக்கோம். அதுக்கு வந்து கொஞ்சம் செடியெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான் இருக்கேன். டீ கொஞ்சம் நேரம் வந்து ரொம்ப டயர்டாக வந்து அப்படியே ஓட முடியாது இல்லைங்களா, அதனால கொஞ்சம் வந்து டீலாம் குடிச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகலாம் தோட்டத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சிருக்கேன். இங்க காமிங்களா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிமி பல நாள், அதாவது ஒரு 6 மாசம் ஆயிட்டு இருக்கும் நான் கழுவி. இருங்க லைட் போடுங்களேன், இங்க ஃபோக்கஸ் பண்ண தெரிஞ்சா பாருங்க. இங்கெல்லாம் ரொம்ப அழுக்காயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க வீட்டுக்காருக்கு வந்து நான் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். இதுல கை நேத்து, இந்த கை நேத்து சும்மா அவர் தான் க்ளீன் பண்ணது.
மட்டுமே
ஏன் கை பாருங்க கட் ஆயிடுச்சு. இதுல நான் சும்மா கை வச்சது கட் ஆயிடுச்சுங்க. அவர் ஃபுல்லா பாத்தீங்கன்னா இங்க மேல நல்லா காமிங்க கொஞ்சம். இங்க பாருங்க எவ்வளவு பளிச்சு நான் அவ்வளவு சூப்பரா க்ளீன் பண்ணிட்டாரு.
அவ்வளோ
இது மட்டும் வச்சிருக்காரு, இதுல இருந்து இதெல்லாம் அந்த இது ஃபுல்லா க்ளீன் பண்ணிட்டாரு. இதை பண்ணி தரேன், நீ கை வைக்காத, சும்மா கை வச்சதுக்கு உன் கையை அறுத்துக்குச்சு, அதனால நீ கையே தயவு செஞ்சு வைக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப நன்றி தெய்வமே நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு டீ அவருக்கு போட்டுட்டு இருக்கேன். டீ குடிச்சு நம்ம வந்து என்னென்ன செடியெல்லாம் கொஞ்சம் தேவைப்படுது, ஏன்னா வந்து நம்ம கிச்சன் போயிட்டு வாங்கிட்டு வந்துடலாங்க.
மார்க்கெட்டு போகிறோம் இப்போ. மார்க்கெட்டு அங்கேயே போயிட்டு வாங்கின்னு வரோம்.
நம்ம டீ குடிச்சலாம் முதல்ல.
ஓகே.
யோகித் இந்தாங்க உங்களுக்கு பால், டீ கூட வடிகட்டி கொடுத்துட்றோம். ஃப்ரெண்ட்ஸ் டீலாம் குடிச்சாச்சு. குடிச்சிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். சரி வாங்க போயிட்டு நம்ம தோட்டத்துக்காக சொன்னோம் இல்லைங்களா கிச்சன் கார்டனிங்க, அதுக்கு போயிட்டு செடியெல்லாம் வாங்கிக்கின்னு ரொம்ப நாளாக கேட்டுங்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இவர் பன்னீர்லாம் வாங்கியே தரமாட்டுறாரு. அதனால எனக்கு தெரியாது வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். சரி வாப்பா போகலாம் மார்க்கெட்னாரு. மார்க்கெட் கிளம்பியாச்சுங்க, நீங்களும் வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அப்படியே வண்டியிலே போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரே மழை தூரல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா சில்லுன்னு வந்து சூப்பராக இருக்குங்க. சரி அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா சில்லுன்னு நீங்களும் பார்ப்பீங்க. நாங்க குளு குளுன்னு இருக்கு, நல்லா இருக்கு கிளைமேட்டு. அதனால தாங்க கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கேன் நான். நம்ம கிச்சன் கார்டனுக்காக வந்து செடியெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீ பாலாஜி அப்படின்ற Nursery ஹோம் தாங்க நம்ம வந்திருக்கோம். இங்க எல்லாமே அதாவது வந்து சின்ன சின்ன தொட்டிங்க, உரம், அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா ரோஸ் செடி, எல்லா செடியுமே இருக்கும். நம்ம வாங்க வந்த செடி நீங்க தக்காளி எல்லாம் வீட்டுக்கு தானே, நம்ம வெஜிடபிள்ஸ் தானே, கிச்சன் கார்டன் தானே சொல்லியிருக்கோம். அதனால வெஜிடபிள்ஸ் செடி தாங்க வாங்க போறோம். உள்ள அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க, உள்ள அப்படியே போலாம் வாங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இதெல்லாம் வந்து ஷோக்கு வச்சிருக்கிற செடி தாங்க. அப்படியே பாருங்களா சூப்பராக வந்து அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. தொட்டிங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து சேல்ஸுக்கு தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து செம்பருத்தி, ரோஸு எல்லாமே வந்து வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இந்த பக்கமும் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து அந்த கலர் எல்லோ கலர் செம்பருத்தி எல்லாமே இருக்குது. ரோஸ்ல கொஞ்சம் அப்படியே காஞ்ச மாதிரி வந்துட்டு இருக்குது. பார்க்கவே வந்து எல்லா செடிகளுமே வந்து அழகா இருக்கும். எல்லாமே இருக்குது. அந்த வீட்டில் வந்து நம்ம வந்து மேலே வந்து மாட்டி வைக்கிற மாதிரி மாடல் எல்லா செடியுமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கவே. அப்படி நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ஏய் கனகாமரம் பாருங்களா, குட்டி குட்டியாக அழகா இருக்குது. இருங்க நான் கிட்ட போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்களேன், இந்த எல்லோ கலர் கனகாமரம் செம்மையாக இருக்குது. தூரம் வந்து என்னுடைய கண்ணை வந்து அப்படியே கவர்ந்துச்சு. எல்லா செடியுமே இருக்குது. இங்கே பாருங்க, கேக்டஸ்லாம் ஒன்று இருக்கும். கேக்டஸ்லாம் இந்த பக்கம் காணும், இதோ இருக்குது பாருங்க, அதோ கேக்டஸ்லாம் அதோ இருக்குது. எல்லா செடியுமே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டுக்கு நம்ம வாழைச்செடி, அதுக்கப்புறம் மணி பிளான்ட்டு, ஜாதி மல்லி இதெல்லாம் கூட இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து இந்த ஜாதி மல்லி எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து நல்லாயிருக்கும் எல்லா செடியுமே. விலையும் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து கரெக்டாக தான் இருக்கும். மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா வந்து கரெக்டாக இங்கே வந்து எங்கே லேண்ட்மார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து க்ளூனி ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அங்கே தான் ரைஸ் மில் ஸ்டாப்பிங்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸ்ரீ பாலாஜின்னு சொல்லிட்டு Nursery ன்னு கேட்டிங்கன்னாவே எல்லாருக்குமே தெரியும். மெயின்லேயே தான், மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. நல்லாவும் இருக்கும். நம்ம வந்து வீட்டுக்கு வந்து தோட்டம் வைக்கிறோம் நம்ம நிலத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்னங்க செடி கண்ணுங்களாம் கூட வந்து முதலே சொல்லி வச்சுன்னா வந்து தேங்காய் போட்டு அவங்க வந்து இவ்வளோ நாளாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா 3 மாதத்துக்கு மேலே ஆகும் இல்லைங்களா வரத்துக்கு. அதனால் என் பின்னாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தென்னங்கன்னுங்க தாங்க. அவ்வளோ அழகாக குட்டி குட்டி குட்டியாக சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கே. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போயிட்டு செடியெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு.
அங்கே டிராஃபிக் அதிகமாக இருந்துச்சு, அதனால் அங்கே எடுக்க முடியல வீடியோ.
ஆமாம், நிறைய பேர் இருந்தாங்க. கொஞ்சம் தூரல் வேற போட்டேன்ச்சுலாம், அதனால வந்து வீடியோ எடுக்கவே முடியல. நான் என்னென்ன செடி வாங்கினேன்னு அப்படியே சொல்கிறேன், அதுக்கப்புறம் நடும்போது அப்படின்னு நீங்கள் பாருங்கள்.
இங்கே பாருங்க செடிங்களெல்லாம்
செடியில் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து தக்காளி நாற்று கொஞ்சம் வாங்கினேன். கத்திரிக்காய் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து முள்ளு கத்திரிக்காய் இருந்தாங்க. சரி பரவாயில்ல ப்ளூ கத்திரிக்காய் தான் அப்படின்ட்டு அது கொஞ்சம்.
கொஞ்சம்.
அப்புறம் சாமந்தி செடி கொஞ்சம், கேரட்லாம் இல்லை, காலிஃப்ளவரு, முட்டைக்கோசு, அப்புறம் சாமந்தி. ஏன்னா வந்து இவருக்கு அப்படி போனாங்களா அந்த கேப்பில் பார்த்து நான் அந்த அம்மா கிட்ட கொஞ்சம் சாமந்தி கூட கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு 5 5 தான் சாமந்தி, கேந்தி கொஞ்சம் வாங்கி வந்திருக்கேன். இப்போ அப்படியே நட்டுலாம். மிளகா செடி நம்மளுக்கு ஆல்ரெடி இருக்குது. நான் வீட்டிலேருந்து விதை போடுறதே வந்துச்சுங்களா, அதனால மிளகா நாற்றுலாம் வேணாம்னு சொல்லிட்டு இந்த நாற்று வரைக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம். ஒரு ஒரு நாற்று 10 ரூபா, அப்புறம் தக்காளி நாற்றுலாம் 3 ரூபான்னு கொடுத்தாங்க. மீதிலாம் வந்து 10 ரூபா. கோஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபான்னு கொடுத்தாங்க ஒரு நாற்று. சரி பரவாயில்ல கொடுங்க, நட்டு வரைக்கும் நட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ போய் நான் அப்படியே நட்டுடலாம். பட் நீங்கள் பக்கெட்டில் தண்ணி பிடிச்சாங்களா அப்படியே நட்டு நட்டாங்க கொஞ்சம் செடிக்கு.
இதில் வந்து கரெக்டாக இது எப்படி கத்திரிக்காய், கோஸு கோஸு தெரியல,
இதில் என்ன தெரியுமா, கத்திரிக்காயில் கோஸும் காலிஃப்ளவரும் தெரிஞ்சா தெரியும். அந்த மேலே எடுத்துட்டாங்க வேறு. இதுவே காலிஃப்ளவரும் கோஸும்.
இது கோஸு.
இதெல்லாம் ஒரு ஒரு செடி 10 ரூபாங்க.
ம் சரி,
10 ரூபா. சரி பரவாயில்ல, நம்ம ஒரு கோஸ் வாங்கினாங்க 30 ரூபா கிலோவே ஆகுதுங்களா. காலிஃப்ளவர்லாம் ஒரே ஒரு பூ 30 ரூபா இல்லை 25 ரூபா ஆகும். இது ஒரு நாற்று 10 ரூபா தான். அதனால் வந்து செடியை நட்டாக்கா வந்து நல்லா வந்துடும். நம்ம போய் இப்போ நட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சாமந்தி. சாமந்தி தான் இவர் இல்லாத போது ஆட்டை போட்டு சொல்லி வாங்கிட்டான். நான் தெரியாது இவருக்கு நான் கணக்கு போட்டதெல்லாம். 1 வெள்ளை, ஒரு பர்பிள், 3 எல்லோ வாங்கினேன் கலரு.
பர்பிள்னா ஆ
இது வந்து தக்காளி நாற்று கொஞ்சம் உயரமாக இருக்கிறது ஒரு 20 நாற்று வாங்கணும். கேந்தி இது எல்லோ கலர் தான். காலிஃப்ளவரு, கத்திரிக்காய் செடி, முட்டைக்கோசு, இதுவும் தக்காளி செடி. குட்டி ஆயிடுச்சு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நட்டுலாம் எடுத்துமேட்டு. சரியா?
நான் உங்ககிட்ட கேட்குறேன், முட்டை கோசம் எதுக்கு பேர் வந்துச்சு?
அவன் கொத்தி கொத்தி நீ நட்டுனே வாசா.
சரிங்க, போதும் பட்டு.
ம்
ரெண்டு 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 நடுங்க, ரெண்டு ரெண்டு செடி நடுங்க,
அம்மா அப்படியே மண்ணை போட்டு வச்சுங்களா?
ரெண்டு ரெண்டா வைக்கட்டும்.
ரெண்டு ரெண்டு செடி நடுங்க.
ம்
ஏக்கு தண்ணி பண்ண ஏக்கிட்ட தண்ணி பண்ண ஊற்று அந்த பக்கம்.
கரெக்டாக இருக்கட்டுமா?
ம் ஓகே my dear.
Ah ஓகே.
okay, இது ஓகே.
ரோஹித் தண்ணி ஊற்றின்னு வந்துடுவான்.
தண்ணி ஊற்றுறா, தண்ணி ஊற்றுறா கிட்ட.
ஊற்று சாமி,
நீங்கள் ஊற்றிக்கணும்.
ஊற்று கண்ணா.
எப்படிடா பிடிக்கிற கிட்ட நீ?
ம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருட்டாயிடுச்சு. அதனால் வந்து தக்காளி செடியெலாம் நட்டு அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கவே முடியல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வந்துருச்சு, நல்லாவே இருக்கும், வந்துரும்னு நினைக்கிறேன். இப்போ மீதி செடியெல்லாம் பாருங்கள், இங்கே கம்மிங்களா. நம்ம ஆல்ரெடி மண்புழு உரம் பண்ணியிருந்தீங்களா இல்லைங்களா, அதிலே போட்டு வச்சுட்டவே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்குது. இதெல்லாம் மீதி இருக்கிறது இந்த காலிஃப்ளவரு, அப்புறம் கோஸு, கத்திரி செடி, இந்த கேந்தி, இதெல்லாம் வந்து இப்போ வந்து நட்டுலாங்க. பாருங்கள், சூப்பரான ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குதுங்க. நான் வந்து ஒரு வேளை வதங்கிடுமோ அப்படின்னு நினைச்சேன், அப்படியே வச்சாக்கா இதில் வச்ச உடனே அப்படி நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்துச்சு. இப்போ மீதி இருக்கிற செடியெல்லாம் வந்து நம்ம நட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். போய் திரட்டு விடு, நேர் நேராக நடுமா 10 செடி வரைக்கும்.
அம்மா, இன்னைக்கும் செடி நட போகிறீங்களா?
ஆ ஆமாம், இப்போ இந்த கேந்தி செடி நட்டுடலாம்.
ஆ ஓகே, நடுங்க. நான் மண்ணு போட்டு மூடுவா?
நானே போட்டுக்கிறேன் தாங்க.
இல்லை
குட்மா. அதை தள்ளி விட்ருங்க, அவ்வளோதான். கேண்டி செடி ஓகேவா?
சரி,
என்ன இது இங்கே இங்கம்மா மா
என்னடா
நான் தான்மா கூப்பிட்டேன். இப்போ யோகித்த செடி நட ஆரம்பிச்சிட்டாரு. Yogith is a farmer now. இது ஃபுல், இந்த Row ஃபுல்லாக யோகித் தான் நட்டானே.
Not a farmer.
போய் பேசுறது கூட ஒரு அளவுக்குடா, அது மீறி நீ போயிட்ட.
ஒருத்தர் ரெண்டு பேர், இது ஒன்று இது ஒன்று, ரெண்டு பேர் சேர்ந்து சேர்ந்து நடுறாங்க. அப்பா குழி தோண்டின்னு போகிறாங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், யோகித் வந்து நான் கூட ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால அவனும் என்னை வந்து சின்ன பசங்க நட்டா டக்குன்னு வரும் செடி, அதனால சரி நீயும் நடு அப்படின்னு சொன்னேன். அவனும் வந்து அப்படியே கூட நட்டுட்டே வந்துட்டு இருக்கான். அவங்க அப்பா தாங்க பாவம் அப்படி கொத்தி கொத்தி விடுறாரு. தண்ணி விட்டுருந்தா வந்து இவ்வளோ கஷ்டம் இருக்காது.
ஆ ஆ
பாவம் அவர் தான் மம்டியில் வந்து கொத்திட்டே இருக்கார் ரொம்ப.
இங்கே பாருங்க, இங்கெல்லாம் ஃபுல்லாக ஈரமாக தான் இருக்குது, ஈஸியாக தோண்டிடலாம். இந்த சைடு பாருங்க எப்படி பாருங்க. யோதி இப்போ நீ தான்டா ஃபுல்லாக நடணும். அம்மா போயிட்டாங்கடா இப்போ.
இதுக்கும் அந்த கச்சம் தண்ணி ஊற்றலாம். சார்
தண்ணி எல்லாத்தையுமே ஊற்றிலான்றேன் நான்.
ஊற்றிட்டு
மழை வர மாதிரி இருக்குது.
ஆ ஆ இங்கே பாருங்க
அது வந்தால் மேகாசத்து கலவிடாது.
செடி இதுவாகி இல்லைங்க.
எப்படி இருக்குது மேகம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இவர் போட்டுட்ருக்காரு. எனக்கு வந்து டயர்டாக இருந்துச்சு. அப்படியே என்ன பாருங்களேன், ரொம்ப வந்து மூச்சு வாங்குச்சு. அதனால வந்து நான் வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன்.
இப்போ வந்து அம்மா
ஃப்ரெண்ட்ஸ், மேகங்கள்லாம் அப்படியே வந்து கருப்பாக இருக்குது, இடி இடிக்குது, மழை வருமானு தெரில. கிளைமேட்டே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், வானத்தில் வந்து அப்படியே இந்த க்ளவுடுலாம் பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பாருங்கள், நம்ம செடியெலாம் நட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து அப்படியே பின்னாடிலாம் அந்த க்ரீனிஷு, அதுக்கப்புறம் அந்த க்ளவுட்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குதுங்க. அதனால் நான் வந்து ஃபோனை எடுத்துக்கிறேன், என்கிட்ட கொடுங்கடா சாமிங்களா, நீங்கள் வேலையை பாருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக வந்து பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருக்குதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம யோகித் வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணுறாரு. இங்கே பாருங்கள், நான் என்கிட்ட இருந்து எல்லா செடியுமே வாங்கிட்டான். அப்படியே மேகம் வந்து அப்படியே இடி இடி இடின்னு இடிக்குது, கொடுங்க நான் வந்து நடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து நடுறாங்க. சூப்பராக பண்ணுறாங்க வேலை. நம்ம பசங்க வந்து சூப்பராக ஹெல்ப் பண்ணுறாங்க.
இங்க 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 காமிங்க ஒரு நிமிஷம்.
இங்கே பாருங்க, தினேஷை வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுறான்.
3 இங்க பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ் அவங்க வந்து அந்த பவர் வீடரை ஓட்டுறாங்க. எனக்கு கொஞ்ச நேரம் கொடுங்கன்னா கொடுக்கவே மாட்டுறாங்க. நான் இப்போ சண்டை போட்டு எனக்கு வேணும்னு கேட்குறீங்களா?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருங்க, நான் முன்னாடி போயிருக்கேன். ஆமா பண்ணுங்க, வாங்க. அப்பா வந்து பயங்கர ஸ்பீடா ஓட்டுறாரு, எதுவுமே கேட்காது. இருங்க நான் ஓட்டுறேன். இன்னொரு ஒரே ஒரு ரவுண்ட், ஒரே ஒரு ரவுண்ட் ப்ளீஸ். டிராக்டரை வந்து மேலே ஏற்றி விடுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்குது. அதனால வந்து லைட்டாக பழுப்பு மட்டும் போட்டு தண்ணி நான் பிடிக்கிறேன் நீ பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனுங்க வந்து ரெண்டு பேருமே வந்து குழந்தைங்க தான் வந்து தண்ணி பிடிக்கிறானுங்க. சரி நம்ம வந்து நான் கொடுங்கடான்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா செடி மேலே போய்டுறோம், என்கிட்ட குத்துறான்னு சொல்லியிருக்கேன். வாங்கிக்கிறேன் நான். ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வாங்கின்னு வந்த எல்லா செடியுமே நட்டுட்டோம். ஃபஸ்ட்டு விட்டது அதாவது ஆல்ரெடி நட்டோம் பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி செடி, அதுக்கு வந்து தண்ணியே விட்டுட்டாரு. இந்த பக்கம் இந்த காலிஃப்ளவரு, கோஸு, கத்திரிக்காய் செடிக்கெலாம் வந்து அப்படியே தண்ணி வந்து விட்டுட்டோம் நாங்கள். இன்றைக்கி வந்து சூப்பராக முடிஞ்சிச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்மளால் வந்து வேலை செய்ய முடியும். அதனால வந்து இந்த ரெண்டு பாத்தி வரைக்கும் இவர் ரெடி பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் இருக்கிறது கொஞ்சம் கீரைகள்லாம் அதுக்கு அடுத்தா அப்டேட் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் இன்னும் லேட் ஆயிடுச்சு, முடிக்கவும் முடிச்சிட்டோம் நாங்கள். இன்றைக்கி வந்து vlog இதோட முடிஞ்சிச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புதிய வீடியோ சந்திக்கலாம். Bye bye, thanks for வாட்சிங்.